Hello friends, welcome to Today Samayal. இன்றைக்கி நம்ம டுடே சமையலில் தக்காளி மற்ற காய்கறிகள்லாம் எதுவும் பயன்படுத்தாமல் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக மணக்க மணக்க சுவையான ஒரு kuzhambu recipe தான் பார்க்க போகிறோம். இந்த குழம்பு மூணு நாள் ஆனாலும் கெட்டு போகாமல் ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். முக்கியமாக எங்கேயாவது நம்ம வெளியூருக்கு பயணம் செய்யும்போது இந்த குழம்பு ரெசிபியை நம்ம செய்து எடுத்துக்கலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது இப்போ நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். Welcome to today Samayal. Recipe செய்யறதுக்கு முன்னாடி நம்முடைய ஜோஸ் ஆர்கானிக் ஹெர்பல் ப்ராடக்டான three in one herbal hair oil, hair pack, நலுங்கு மாவுன்னு சொல்லக்கூடிய குளியல் பொடி, instant face brightening beetroot face pack, இது நாலுமே இப்போதைக்கு அவைலபிளாக இருக்குது. இது முழுக்க முழுக்க இயற்கையான முறையில் செய்யப்பட்டது. எந்த விதமான கெமிக்கல், ஆர்டிஃபிஷியல் கலர் எதுவுமே சேர்க்கல. உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் ஏதாவது வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு டிஎம் மெசேஜ் இல்லைன்னா கால் பண்ணி நீங்களும் வாங்கிக்கலாம். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு முதல்ல ஒரு பேனில் ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடான பிறகு ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் உளுந்தப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் மிளகு, கால் டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் நிறம் மாறி இப்படி வரும்பொழுது ஒரு டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. சீரகம் முதல்ல சேர்த்துட்டோன்னா கருகி போயிடும். இப்போ எல்லாம் நிறம் மாறி வரும்பொழுது கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகளும் சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கோங்க. அடுத்ததாக பத்து பல் அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கோங்க. கூடவே அரை கப் தேங்காவை சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. துருகலாக சேர்த்தாலும் ஓகே. ஒரு நிமிஷம் போல் இந்த மாதிரி நல்லா வறுத்துக்கோங்க. அடுத்ததாக இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. கண்டிப்பாக ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடணும். ரெண்டு டீஸ்பூன் மிளகாய் பொடி, குழம்பு மிளகாய் பொடி இல்லைன்னா சாம்பார் பொடி எது வேணாலும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம், சேர்த்துக்கோங்க. ஸ்டவ் ஆனில் இருந்துச்சுன்னா கருகி போயிடும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சேர்த்த பிறகு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா ஆற வச்சுருங்க. இப்போ அடுத்ததாக ஒரு கடாய் ஒன்று அடுப்பில் வச்சுக்கோங்க. ரெண்டு சின்ன குழிக்கரண்டி எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் கூடுதலாக இருந்தால் தான் நல்லா சுவையாக இருக்கும். எண்ணெய் காஞ்ச பிறகு ஒரு டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. எல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள் சேர்த்துட்டு இருபத்தஞ்சி போல் சின்ன வெங்காயம் நல்லா பொடிசாக கட் பண்ணிட்டு எடுத்திருக்கேன். அதையும் இப்போ இது கூட சேர்த்துக்கலாம். வெங்காயம் காய்கறி இல்லையான்னு கேட்காதீங்க. இதில் நம்ம காய்கறிகளில் வெங்காயம் மட்டும்தான் பயன்படுத்த போகிறோம். சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்ல வெங்காயம் வந்து வதங்கி வரணும். அதுக்குள்ளே நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருக்க அந்த பொருட்களை மிக்சியில் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அதையும் இது கூட சேர்த்துட்டு ஒரு அரை நிமிஷத்துக்கு மட்டும் இந்த மாதிரி வதக்கி விட்டுட்டு ஒரு சின்ன எலுமிச்சப்பழ சைஸில் புளியை ஊற வச்சு கரைச்சிட்டு அந்த தண்ணி மட்டும் வடிகட்டிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ தேவையான அளவுக்கு ஒரு அரை லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு ஒரு முறை கலந்து விட்டுட்டு இது இப்போ நம்ம கொதிக்க வைக்க வேண்டியதான். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க.
எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு இதை நம்ம கொதிக்க வைக்கணும். இப்போ பாருங்கள், நல்ல எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி குழம்பு நல்லா கொதிச்சு வரணும். அப்போ தான் வந்து ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். ரெண்டு மூணு நாளைக்கு வச்சு சாப்பிட்லாம், ரொம்ப அருமையாக இருக்கும். வெளியூர்கள்லாம் நீங்கள் பயணம் போகிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் செய்து எடுத்துகிட்டு போகலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். சூடான சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிடும்போது அவ்வளோ அருமையாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயும் மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற டேஸ்டி ரெசிபிகளுக்கு நம்ம Todays Samayal இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே மறக்காமல் அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்லையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you.